நம்ம நபி பேரை கூட யாராச்சும் கேட்டாங்கன்னா எப்படி தெரியுமா சொல்லணும்? நான் சொல்றேன், அதே மாதிரி சொல்லி பழகுறீங்களா இன்ஷால்லா? முஹம்மது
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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி
வஸல்லம்.
சொல்லுங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மாஷா அல்லாஹ், நம்ம நபி எவ்வளவு ஒரு சூப்பர் நபி தானே. இப்ப நபி கூட இருக்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா? சொல்லு, ஆசை இருக்கா இல்லையா? அப்ப அதை யார்கிட்ட கேட்கணும்?
அல்லாட்ட.
அல்லாட்ட கேட்டா தருவானா மாட்டானா? அல்லாஹ் வந்து போங்கப்பா உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா அப்படி அல்லாஹ் வந்து ஒரு மாதிரி இதாகவானா?
இல்ல ஹஜரத்.
அல்லாஹ் என்ன செய்வான்? நமக்கு தராம யாருக்கு தர போறோம்? ஏன் தங்கம், நமக்கு தராம யாருக்கு தர போறோம்?
வேற யாருக்கு தருவாங்க?
கான்பிடண்டா கேட்கணும் அல்லாட்ட. எப்படி கேட்கணும்?
தைரியமா கேட்கணும்.
தைரியமா கேட்கணும், மனசா கேட்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்கா சரி, இப்ப கேட்போமா?
கேட்கணும்.
யா அல்லாஹ், எங்களை
யா அல்லாஹ்,
எங்களை
நாளைய மறுமை நாளிலே
நாளைய
மறுமை நாளிலே
நபி பேரை சொல்லுங்க. எப்படி சொல்லணும்? எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம்?
முஹம்மது
நபி
ஸல்லல்லாஹு அலைஹி
ஸல்லல்லாஹு அலைஹி
வஸல்லம்
அவர்களோடு உயர்ந்த சொர்க்கத்திலே
அவர்களோடு
உயர்ந்த சொர்க்கத்திலே
இருக்க செய்வாயாக.
இருக்க செய்வாக.
ஆமீன், ஆமீன் சொல்லு, ஆமீன் சொல்லுங்க.
ஆமீன்.
சொல்லு, சொல்லு, சொல்லுங்க.
ஆமீன்.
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 மாஷா அல்லாஹ். அப்ப அல்லாட்ட துவா கேட்டுட்டோம். அப்ப சரி, நபி கூட சொர்க்கத்துல இருக்கும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு ஒரு வழி பண்ணுவோமா? அதுக்கு ஒரே ஒரு வழி பண்ணுவோமா? என்ன தெரியுமா? நபி என்ன சொன்னாங்களோ அதை இந்த வயசுல இருந்தே கத்துக்கணும், ஃபாலோ பண்ணணும்.
கத்துக்கணும்,
என்ன செய்யணும்?
ஃபாலோ.
பண்ணணுமா இல்லையா? எனக்கு நபின்னா பிடிக்கும் ஹஸ்ரத், உங்களுக்கு என்ன தெரிய போகுது? நான் நபி எவ்வளவு தெரியுமா நான் மனசுல பிடிச்சிருக்கும். சரி, ஆனா அதுக்கு என்ன செய்யணும்? நல்ல விஷயத்த பேசணும், அம்மா பேச்சை கேட்டு நடக்கணும், குட் குழந்தையா இருக்கணும்.
கேட்கணும்.
எப்படி இருக்கணும்?
குட் குழந்தை.
ஓகேவா? சரி சரி, நான் என்ன கேக்குறேன்? அம்மா அத்தா எதிர்த்து பேசலாமா? சொல்லு.
எடுத்து பேசக்கூடாது,
அப்ப எதிர்த்து பேசினா நபிக்கு பிடிக்குமா?
பிடிக்காது.
அல்லாவுக்கு பிடிக்குமா?
பிடிக்காது.
அப்ப நபி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ, என்னெல்லாம் செஞ்சிருக்காங்களோ அதை இந்த வயசுல இருந்தே
செய்யணும்,
கத்துக்கணும்.
மாஷா அல்லாஹ் மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். மத்தவங்களுக்கு என்ன செய்யணும்?
சொல்லிக் கொடுக்கணும்.
அப்ப நபி என்ன சொன்னாங்க? நீங்க இந்த வயசுல நீங்க அல்லாஹ்வை வந்து என்ன செய்யணும்? அல்லாஹ் பயந்து நடக்கணும், அல்லாஹ் பேச்சு கேட்டு நடக்கணும், அம்மா தாட்ட கண்ணியமா நடக்கணும். எப்படி தங்கம்?
கண்ணியமா.
அம்மா பேச்சு கேட்டு நடந்தா நீங்க சொர்க்கத்துக்கு போகலாம். அதுவும் யாரு கூட இருக்கலாம்?
முஹம்மது
நபி
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மாஷா அல்லாஹ்.